பாரு சாமி பாரு, பழைய குயிராப்பு பஞ்சத்துக்கு வந்தவரா இந்த இங்க இருப்பதிலா பிள்ளை வர வருவா மணி வேலு என்னை மாற்றி வைக்கும் வெற்றி வேலு வருவா மணி வேலு என்னை ஆற்றி வைக்கும் வெற்றி
இது குடிச்சுடு.
இறங்குல
உமா எரி வர கால்
இறங்கு
ஐயோ, யார முடியாது அடிச்சு
இறங்கு.
யார் மாதிரியா நான் படுத்து தரவாமா? ஏய், என் பையன் மேல கை வைக்காத.
ஒரு அடியாவது அடிச்சுட்டு தான் வருவேன்.
இரு, நான் மரம் இறங்கு.
மேலே ஏறு ஏறு.
என் பையனுக்கு பச்சை குத்து என்ன செலவோ என் வைத்தியத்துக்கு சொன்னில்லையா, அதுக்கு பச்சை குத்து ரெண்டு சேர்த்து வாங்கிக்கோ.
ஆமா ஓ சாமி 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 வேணாம் சாமி.
எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
ஓ சாமி எடுங்க சாமி.
என்ன
நான் வேலை பிடிச்சாதான் சாமி காசு வாங்குவேன்.
அப்படியா?
ஆமா ஐயா, வேலை சுத்தமா இருக்கணும் சாமி.
செத்தனா?
ஆமா ஐயா.
கூப்பிட்டுமா என் பையனா?
ஓ வர சொல்லு சாமி.
ஏ பையா, கடல் நீரும் உப்புதான், கண்ணீரும் உப்புதான். இதை நான் பெத்ததே பெரிய தப்பு தான்.
நைனா, என்ன நேரத்து கூட்டான், என்ன நேரத்து கூட்டான்?
மருத்துவங்க என்ன சாவ வச்சுடு.
இன்னும் செத்துறியா அப்பனா? நான் நீ செத்துட்டா டீ ஷர்ட் என்ன தானே?
ஏன்னா ஒரு 100 ரூபாய் டீ ஷர்ட்டுக்கா நான் சாவ சொல்றா?
நீ தானே சொன்ன மந்த எனக்கு கொடுத்துரு.
ஏ அட போடுக்கல, நீ பிள்ளையா மத்த கொல்லையா தெரியல.
என்ன ஏண்டா என்ன?
ஏய், ரொம்ப நாளா பச்சை குத்தில பச்சை குத்து நிந்தியா, கொடை பொண்ணு வச்சு வந்துக்கிறாடா.
ஆமா, என்ன குறைவேனா குத்துவாளா?
வித விதமான பச்சை குத்துவாளா? பச்சை குத்துக்கிறியா?
என்னடா பச்சு குத்துவா?
வித விதமா குத்துவாளாண்டா.
ஆ
என்ன பச்சை கேக்குறியா? அந்த பச்சை மொத்தம் குத்துவாளா?
ஆ பரவாயில்ல, சரி நான் குத்திக்கிறேன்.
பச்சை குத்துக்கிறியா? ஓரமாண்டி திடீர்னு அவ எதுக்கு போவாத மிரண்டுடுவா.
இது ஓரமாவா?
ஓ சாமி நட்பு சாமி.
ஆமா உள்ள தானே என் செல்ல குட்டி தோக்கறான் பாரு.
ஓ புள்ளாதான பாக்குற சாமி. ஆமா ஐயா. ஐயோ என்ன சாமி, என்ன சாமி சோழிங்க தேர் மாதிரி வருது சாமி. இது
இதுக்கு தான் நீ வீட்டை விட்டு வெளியே வராதடா, எல்லாம் உன் மேல கண்ணு வைப்பாங்கடான்னு.
எப்படி பாரு சாமி.
நைனா, இதுக்கு அம்மா பூ வச்சு விட்டாங்களா?
புள்ளையா இது
பூ நல்லா இருக்குதா?
திருவாரூர் பாருக்கு போய் வாடா.
திருவார் தேரு. ஏன் இத பெத்தாங்களா ஜேசிபி வச்சு இஷ்டாங்களா சாமி?
என் பையன் அவெல்லாம் சொல்லாதம்மா. தவமா தவமுத்து பெற்று எடுத்தமா குழந்தைய, நல்ல ராசியார பையன்.
ஓ சாமி, என்ன சாமி சொல்லுது?
ஆமா, என் முன்னாடி மாசம்
ஓ ராசி
நைனா, நீங்க ஆட்டின்னு இருந்தா தான் நல்லா இருக்கும்.
என்ன தாட்டி இருந்தா
கை காலெல்லாம் என்ன ஆட்டின்னு ஆமா.
என் மண்டாட்டி மாசமா இருந்தமா பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். குழந்தை நல்லபடியா பிறந்து போச்சு. குழந்தை பார்த்து என் மண்டாட்டி மயக்கி தெரிஞ்சு இவளை பார்த்தாலோ இல்லையோ ஒட்டுன்னு சேர்த்து விட்டான்.
ஓ புள்ளானா நல்லா ராசி சாமி.
ஆமா.
ஊருல முதல்ல அவனே காலை வைக்க சொல்லு சாமி.
ஓஹோன்னு இருக்கா இன்னைக்கு.
ஓஹோ.
இந்த தாத்தா யாரு?
வேறயா
தாத்தா யாரு? தாத்தா யாரு?
தாத்தா இல்ல ஐஸ் விற்கிறவன் ஐஸ் பண்ணி தூங்குறான் பாரு.
ஐஸ் நானா? எனக்கு ஐஸ் ஒன்று வாங்கி கொடுங்க நைனா.
ஏய் முதல்ல பச்சை குத்திக்கடா.
வச்சு
அம்மா இவன் என் பையன் பச்சை குத்து.
ஓ சாமி. ஓ புள்ளானா நான் குத்துறேன் சாமி. ஓ நான் குத்துறேன்.
எவ்வளவு துட்டு போனா செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளவு துட்டு செலவானாலும் பரவாயில்ல.
ஓ சாமி வேலை வேலை முடியல சாமி. ஓ ஓ வேல்பூர் காட்டு பெரிய பாடகாரி போலங்க சாமி.
பானுக்காரு அவுத்துக்கு நாலு கொடுங்க மூளை மூளைக்கு.
ஓ சாமி உட்கார சொல்லு சாமி.
ஆ உட்கார
ஏய் உக்காரு, அரை கொடுங்க உட்காரு
ஓ புள்ளானா உட்கார சொல்லு சாமி.
நைனா, உட்காந்துமா?
உட்காரு உட்காரு.
நான் இல்லை நைனா, இது நான் உட்காரேன்.
ஓ உட்கார சொல்லு சாமி. ஓ சாமி. ஓ நேரம் ஐயோ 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 ஐயோ.
போய் வீட்டுக்கு செவடியா பையா
புள்ள பேசுவ சொல்ல பேச.
நான் என்னடா பண்றது? அடுப்பு வரலடா.
கம்யூனிட்டி பையா
அடுப்பு வந்தா நான் உட்காந்துருக்கேன்.
பொம்பளை இல்லாட்ட போய் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடா.
ஏ அடுப்பு வரலடான்னு தானே சொல்றேன்.
அடுப்பு வராது. அம்மா ஏம்மா அது ரெண்டாம் கட்டம்மா, தப்பா நினைக்காத.
ஓ சாமி குத்து சாமி. ஓ இது வேற என்ன மாட்டான்.
பீஸ் காரில் வைக்கிறடா காலா.
வேற பீஸ் கேடு மாத்திக்கலாம் கம்முரு.
ஓ சாமி கை நீட்டு சாமி.
கை நீட்டா.
ஓ சாமி பச்சை குத்துனா முளைப்பாடு போன சாமி.
ஐயோ நைனா, மழை பால கேக்குறேன்.
ஏய் இது வேலைக்கு ஆகுது.
டேய்
ஓ வெல்புல் கவுண்டர் வெல்புல் கவுண்டர் வாங்க சாமி.
எங்க போய் கேட்டு வருவாங்க சொல்றா.
ஓ சாமி வா சாமி.
என்ன
ஆ அதே நானும் கொடுக்குற பணம் சேர்த்து கொடு சாமி.
நைனா,
அது நீயா குத்துறியா?
நானே குத்துறேன் சாமி.
ஏய்
எவ்வளவு வேணும்
ஓ சாமி நீ தூக்கா சாமி. நீ தூக்காத குறைபாடு பாத்துக்கிற சாமி.
என்னடா?
நீ தூக்கா சாமி.
ஏ பாயிட்டு உள்ளக்குதுமா.
ஓ சாமி வேணாம் சாமி.
குறை பண்ண நானா பச்சு குத்துவா.
ஓ வேற. ஓ பா பச்சை பள்ளி பச்சை தேள் பச்சை நண்டு பச்சை ரத்த பச்சை.
ஏய் நைனா, பாப்பச்சு குத்துட்டா செத்துட மாட்டேன் நானா.
பாம்பு பச்சை தாண்டா குத்துறான், பாம்பு வந்து குத்தாது உன்ன.
பார், கொல்லமா குத்தணும், போகக்கூடாது.
ஓ சாமி கை நீட்டு சாமி.
ராஜா நீ எங்க போய் வாய போறியோ? இந்த மாதிரி வெகுளியாக்குறியாடா எப்பா.
ஏன்னா நைனா ஐயோ ஜோடியா போய் ஐயோ.
இதுக்கு மேலேயாவது மூசிக்கடா, இதுக்கு மேலேயாவது மூசிக்கோ.
ஏன் மூச்சு தானே நான் எங்கடா தூங்கினேன்?
இதெல்லாம் சொல்லடா.
ஆ சரிடா.
சரிடா சரிடாவா?
ஏன்
சரியா, பீஸு கையா சோத்து கையா?
ஓ எந்த கையில குத்துற சாமி?
எனக்கு பீஸு கையில் கொடுக்கணும்.
ஓ அது வேணாம் சாமி.
ஆ சோத்து கையா?
இதுதான் சாமி. ஓ இல்ல சாமி இதுதான் சாமி.
ஆ பீஸு கை தான் நல்லா இருக்கும்.
ஏ பாரு சாமி பாரு நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதாயின்.
பாரு சாமி பாரு, பழைய குரத்தி.
பாரு சாமி பாரு நான் பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதாயின். ஓ சாமி ஓ சாமி என்ன சாமி கொஞ்சம் புள்ளாண்டா.
என்னடியா
ஓ சாமி
பண்ணிதான் பிடிக்குது சாமி.
கையெழுத்துமே அறவத்துல சொல்லுடாடா.
ஓ சாமி.
ஒரு பகவான் நாமத்தை போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் செய்யலாமா?
ஏண்டா அவன் எதுவுமே சொல்லுறான், நான் என்ன பண்ணுறது?
நான் உன்னை நம்பி தானே அங்க அமிச்சேன்.
நான் என்ன பண்ணேன்? நானு அது சொல்லுறாள் நானு.
இந்த மாதிரி வேலை பண்ணலாமா? கையாண்டா உள்ள விடுற.
ஏழ்ராயா
அம்மா ஐயோ ஐயோ, ஏய் இது மாதிரி பண்ணாத.
ஓ சாமி, என்ன சாமி வரல?
சரிண்ணா, என்ன எங்க போட்டான்?
நைனா சூத்த போடுறாங்க.
ஒழுங்கா காட்டுறான். அடே போடாடா பாரு, எப்படியோ வச்சுக்கிறான். பார்த்தா கோபுரத்து பீரோ மிரக்கிறாமா ராஸ்கல். பெண்கள்லாம் பார்த்தா கண்கள் மாதிரி நினைக்கிறேன்டா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என் பிள்ளைக்கு அம்மாவா நினைப்பேன். உன் பொண்டாட்டி அவ ஆகுதியா? சரிம்மா சரிம்மா உட்காருமா. அம்மா அவன் கிடக்குற அருகட்டு பையன், அது தெரியாது. ரெண்டாம் கட்ட திக்காது. எனக்கு குத்தையா பச்சா?
ஓ சாமி, உனக்கு பச்சை குத்துதா சாமி?
ஆ ஆமா, லேடிஸ் பச்சை, லேடிஸ் பச்சை.
ஓ சாமி, என்ன சாமி வயசு? ஓ 7.5 கால வயசான உனக்கு லேடிஸ் பச்சை வாங்க சாமி.
என்ன வயசு ஆகுதியா?
என்ன வயசு சாமி?
50 வயசு ஆகுது.
ஓ 50.
50லும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும். இதில் அந்த ரங்கம் கிடைக்காதம்மா. நான் செல்ல நான் செல்ல சுகதானம்மா.
நான்
ஏழ்ராயா ஏன் வேணாம் சாமி, வேணாம் சாமி, பச்சை குத்திட்டு வாங்கிக்கிறேன் சாமி.
பணம் ரைட்டு.
ஓ ஓகே சாமி, குத்து சாமி.
உக்காட்டுமா உக்காட்டுமா?
ஓ குத்து சாமி. ஓ குத்து ஐயா.
ஆ ரைட்டுமா.
ஓ சாமி, ஓ சாமி, என்ன சாமி துணி தூக்கி வச்சு ஓ சாமி. ஓ ஐயா, ஓ கொலை பண்ண மாத்தமா கொச்சு வச்சு பாருங்க சாமி.
என்னம்மா பொம்பளை பார்த்தா ஒரு ஆடை கொடுக்குமா வருது இல்ல?
ஓ சாமி, ஓ உட்கார ஐயா.
ஆ ஆ ராஜா
ஏழு எனக்கு ரெண்டு
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு ஏழு எனக்கு ரெண்டு பூமிக்கு ரெண்டு சூழலாக இருப்பதிலா பிள்ளை வர வருவா மணி வேலு என்னை மாற்றி வைக்கும் வெற்றி வேலு வருவா மணி வேலு என்னை ஆற்றி வைக்கும் வெற்றி
எனக்கானா ஓ
ஏய், ஏய், ஏய்,
பொண்ணு
பெரிய மனுஷனா பிள்ளை வாடா நீலாம். என்ன சொல்லிவிட்டு அவன் வச்சுக்கிறான், யார் நம்பிக்கிறான்?
ஏண்டா அவளுக்கு அறுபது ஐடியா? பச்சை குத்துன வலிக்கு இல்ல, பச்சை மரத்தை பாருன்னு சொல்ல மாட்டியா?
ஆ ஆண்டா நைனா.
வலி தாங்கல, நான் என்ன பண்ணுவேன்?
சரி நானா
ஓ சாமி, ஓ பஞ்சல சாமி, ஓ காசு கொடு சாமி.
ஏய் நைனா,
ஓ காசு கொடு சாமி.
பணம் தானே, பணம் தானே.
ஓ காசு கொடு சாமி.
ஏய்
புரிய
ஓரம் படி நைனா.
பணத்துக்காக மேல கை வைப்பேன். ஏய் ஐயா, எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
அவ கேவலமா பேசுற இல்ல நைனா, அவ கேவலமா பேசிட்டாடா. பணத்தை தூக்குறான் நைனா.
வரேங்க.
எற நைனா, நீ பணத்தை என்னடா நம்மள போய் அது
என்னடா நம்ம கிட்ட போய் பணம் வாங்கடா.
ஓ காசு கொடுத்துட்டு போ சாமி. ஓ காசு கொடு சாமி.
காசு தள்ளு வந்து என்ன ஆச்சுன்னு?
ஐயா
ஏய், கம்முனு ஏய், என்ன ஓட பேசுறா?
டேய் டேய் டேய்
என்ன ஆச்சுன்னு
ஓ சாமி காசு.
டேய்
ஏய், உங்களை அப்ப யாரு தெரியா பேசுறீங்க?
டேய்
ஓ உங்க அப்பா அம்மா பேரு.
ஊருக்கே பெரிய கவுண்டர் தெரியுமா?
டேய் டேய் வாடா வாடாடா.
ஓ
அந்த மூணு அடுக்கு மாடி எங்க அப்பா
ஏய் போடுங்கடா, வாயில விடாத வாடா.
ஏ கமனே, நீ ஓர பேசுறீங்கன்னா சார்ஜ் கட்டிக்கிறாவா?
ஆனா திருடனுக்கு போட்டியா?
எப்படி அவங்களாவா?
டேய் திருடனுக்கு போட்டியே வாடா.
என்ன திருடன்னு போனதுன்னா அப்ப நீ தான் திருடா?
இப்படிதான் நம்ம குடும்பத்துல குழப்பம் உண்டாகுதுடா. அவசரப்பட்டு அவங்ககிட்ட பேசாதடா. வர அவசரத்துல டவுசர் மாத்தி போட்டு வந்துக்கிறேன்டா.
என்னடா சொல்ற
துட்டு எத்தாருடா ராஜா?
நைனா?
துட்டு இல்லைன்னு சொன்னா பார்த்தா குமுறு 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 பழுகுது.
ஏய், நீ வர நான் நீ இருக்கிற வச்சுக்கணும்
உங்க பட்டாப்பட்டி கைட்டுக்கு போடா.
மச்சான். நீ சி நைனா அவன் கூப்பிடுற மாதிரியே வந்து பாடுறான் எனக்கு. டேய், அது உள்ளக்கிறான் ஏழு
ஏய் பணம்
ஓ நேரா சாமி.
காசு தரம்போ, காசு தரம்போ.
வரும்போ பணம் வரும்போ. ஏய் இந்த குறப்பணம் தப்பிக்கணும் ஒரே ஒரு வழிதான்.
நைனா என்ன சமாளிறாரு? என்ன
நான் சொல்ற மாதிரியே போய் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துறியா?
எப்படியா?
ஏமா எங்களுக்கு 2 ஏக்கரா நிலம் இருக்கு, அதுல நெல்லு பயிர் வச்சிருந்தோம்.
ஆ 2 ஏக்கரா. ஆ ஆ ஆ ஆ
ஒரு 50 மூட்டை நெல் அறுத்துட்டோம். எட்டு போய் கம்பிலையும் போட்டோம். டோக்கன் கொடுத்துட்டாங்க, எடையும் போட்டாச்சு, பில்லு கொடுத்துட்டாங்க. பில்லு எட்டு போய் கொடுத்து துட்டு வாங்குற நேரத்துல கதவு பூட்டிக்கின்னு போட்டான் வீட்டுக்கு.
கது போட்டுன்னு போட்டான்.
நாளைக்கு வந்து வாங்கிட்டு சொல்லிடு.
நாளைக்கா?
நான் சொன்ன மாதிரியே சொல்லணும்.
2 ஏக்கரா 50 மூட்டை.
50 மூட்டை டோக்கனு, அதுக்கப்புறம் பில்லு.
சரி, நான் பார்த்துறேன். ஆ பில்லு டோக்கனு பில்லு.
நான் சொன்னது அப்படியே சொல்லு.
ஆ சரி.
ஓ காசு கொடு சாமி.
காய்ச்சானா எந்த 2 ஏக்கரா நிலம் இருந்துச்சியா?
ஓ காசு ஐயா.
ஏய் உண்டு இல்ல
எங்க இருந்துச்சு?
ஆ ஆ நம்மளுக்கு நம்ம எங்க 2 ஏக்கரா நிலங்குதா,
நம்மளுது
ஏன் ஐயா?
அதில் பயிர் போட்டிருந்தோம்.
சரி சாமி.
ஒரு 50 மூட்டை ஆச்சியா.
ஓஹோ.
டோக்கன் கொடுத்துட்டாங்க, பில்லும் கொடுத்துட்டாங்க.
ஆ சரி சாமி.
காசு வாங்கி சொல்லி. நைனா கரெக்டாக பேசுறேன்னா
ஏதோ ஒண்ணு போய்ங்கிறேன்.
என்ன குறப்பண்ண இப்படியோ சகுனம் தெரியல எனக்கு. கேட்க பார்த்து பேச சொன்னா தான் கரெக்டாக பிடிச்சி நான் பேசுவேன். என்ன டோக்கனும் கொடுத்துட்டாங்க,
என்னவோ சொல்ல போறான்டி அம்மா.
பில்லும் கொடுத்துட்டாங்க.
சரி ஐயா.
என்ன அந்த ரசீது எத்துமே கொடுக்கறது வேலைக்கு ஒன்றும் இல்லை. கரெக்டாக உக்காந்து ரசீது எத்துமே கொடுக்குற
ஏய் நான் ரெடி ஆயிட்டு சொல்றேன்.
ரசீது எத்துமே கொடுக்குற வேலைக்கு கது பூட்டின்னு போட்டான்.
கூட்டிக்கிட்டு போயிட்டா
காசு
காசு இல்ல.
இல்ல, நாம கடன் சொல்ல.